அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. எனக்கு சிரிப்பு சிரிப்பா வர்றது. நான் வெளியே ஒன்னும் காட்டிண்டுடாமல் மனசுக்குள்ளே புரண்டு புரண்டு சிரிச்சுண்டே இருக்கேன். எனக்கும் கொஞ்சம் விஷமம் பண்ணி பார்க்கலாமேன்னு தோன்றது. என் முகத்தை போய் இப்ப கண்ணாடியிலே பாத்துக்கணும் போல இருக்கு. குறும்பு ஒரு குடம் வழியும்னு நினைக்கிறேன். நானே தலையை குனிஞ்சுண்டு ரொம்ப அடக்கமா பதவிசா உட்கார்ந்துண்டு எதிரே வந்து உட்கார்ந்து சொல்லின்னு இருக்காரே ஆர்கேபி. இந்த ஹாஸ்ய கதையை பென்சிலை சீவிண்டே சிரிக்காமல் கேட்டுண்டே இருக்கேன். நீங்க அன்னைக்கு வந்துட்டு போனேளே, அதுக்கப்புறம் எங்க அம்மா தான் உங்களை பத்தி கேட்டுண்டே இருந்தாள். எத்தனையோ பேர் என்னை தேடிண்டு வரா, அவளை பத்தி எல்லாம் ஒண்ணுமே கேக்குறதில்லை. ஆனால் உங்களை பத்தி மட்டும் சும்மா கேட்டுண்டே இருப்பா. உங்களை பத்தி ரொம்ப புகழ்ந்துண்டே இருப்பா. இவ்வளவு படிச்சுட்டும் இவ்வளவு பெரிய உத்தியோகம் பார்த்துண்டும் நீங்க ரொம்ப அடக்கமா இருக்கேளாம். நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலைன்னு உங்களை பத்தி என்கிட்ட கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது? நீ வேணா அவ ஆத்துக்கு போய் கேட்டுக்கோயேன்னு ஒரு நாள் சொல்லிட்டேன். இன்னைக்கு கூட உங்களை பாக்கிறதா நான் இல்லை, எங்க அம்மாவையும் அழைச்சுண்டு உங்க ஆத்துக்கு வந்து உங்க அம்மாவை பார்த்து பேசுறதாத்தான் பிளான். எனக்கு உங்க அகம் தெரியாதே, பஞ்சவாடியிலேன்னு சொன்னேளாம், அதை பிடிச்சுண்டுட்டா. அங்கே போய் சொல்லி கேட்டா தெரியுமாம். எனக்கு வேற வேலை இல்லை பாருங்கோ. இப்போ அதுக்கு ஒரு வேலை வந்திருக்கு. இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசப்படாது, ஆத்துக்கு வந்து நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிண்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிறார். உங்க சஸ்பென்ஸ் ரொம்ப வீக்கா இருக்கேங்கிறேன் நான். அதுக்காகத்தான் நான் சஸ்பென்ஸே வைக்கிறதில்லைங்கிறார் அவர். பூரா விஷயத்தையும் என்கிட்டயே சொல்லலாமேங்கிறேன் நான். ஓ பேஷா, சொல்றதுக்கு என்ன, பெரியவா பேசினா பொருத்தமா இருக்குமேன்னு நினைச்சேன். இருந்தாலும் ஃபைனல் டெசிஷன் பண்ண வேண்டியது நீங்க தானே. இந்த ஆபீஸ் சூழ்நிலையிலே இதை பேசுறது அவ்வளவாக பொருத்தம் இல்லையேன்னு நினைச்சேன்னு என்னமோ திருட்டுத்தனம் பண்றவர் மாதிரி சுத்தி சுத்தி பாத்துக்கிறார்.
பரவாயில்லை, சொல்லுங்கோ, இன்னும் லஞ்ச் டைம் முடியலேங்கிறேன் நான். பென்சிலை நன்னா கூரா சீவியாச்சு. அப்புறம் இந்த லெட்டை இழை இழைன்னு இழைச்சாரது. விரல் நுனியெல்லாம் கரியாயிடுத்து. நிமிர்ந்து அவர் முகத்தை பார்க்க சங்கடமாக இருக்கு. சிரிப்பு வந்துடுமோன்னு பயமா இருக்கு. காது மடலெல்லாம் நம நமங்கிறது. இவ்வளவு கதையெல்லாம் எழுதுறார் இந்த மேதாவி, என்ன இப்படி ஒரு அசடா இருக்காரேன்னு தோன்றது. அவர் சொந்தமான முயற்சி மாதிரியும் இது தெரியலே. ஏதோ நம்மளவா ஒரு பொண்ணு இன்னும் கல்யாணமாகாமல் இருக்காளேங்கிற கரிசனம் போல இருக்கு. அவருக்கு இல்லே, அவர் அம்மாவுக்கு. வரன் தேடிண்டு வந்திருக்கார் போல இருக்கு. வாங்கோ சார், வாங்கோ. ஐயோ, பென்சில் கூரை உடைச்சுட்டேன். நல்லதுதான், மறுபடியும் சீவலாம். அவர் சொல்லிண்டு இருக்கார். அவரோட கசினாம், பேர் ராமரத்தினமாம். இவரை விட ரெண்டு வயசு குறைச்சலாம். அப்படியானா நாற்பது இருக்குமோ? விடோயராம், ரெண்டு வருஷமாச்சாம். பெண்டாட்டி செத்தப்புறம் கல்யாணமே வேண்டாம்னு இருந்தாராம். குழந்தைகள் எல்லாம் ஒன்னும் கிடையாதாம். பெங்களூர்ல இருக்காராம். ஹெச்எம்டில பெரிய ஆபீசராம். ரொம்ப ஐடியலிஸ்டாம். முதல் கல்யாணத்தப்பவே வரதட்சணையெல்லாம் வாங்க மாட்டேன்னுட்டாராம். போன மாசம் இங்கே வந்திருந்தாராம். ஆர்கேவியோட அம்மாதான் என்னை பத்தி பேசினாராம். அதை கேட்டப்போ ஆர்கேவிக்கே என்னமோ மாதிரி இருந்ததாம். இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த அம்மா ஏன் இப்படி கடந்து அலையறாள்னு நினைச்சுண்டாராம். அப்புறம் இதுல ஒன்னும் தோஷமில்லை, நல்ல காரியம்தானேன்னு தோணித்தாம். கேட்டு பாக்குறது, பிராப்தம் இருந்தால் நடக்கட்டுமேன்னு நினைச்சு வந்திருக்காராம். பிராப்தம் யாருக்கு? இவர் கசினுக்கா எனக்கா? ஒன்னும் பதில் சொல்லப்படாதுன்னு பல்லை கடிச்சுண்டு கேட்டுக்கறேன். கல்யாண விஷயம் பேச ஆரம்பிச்ச உடனே நான் வெட்கத்திலே நானே தலை கவிழ்ந்துண்டு இருக்கிறதா அவருக்கு நினைப்பு போல இருக்கு. சொல்றார், நீங்க ஒன்னும் சின்ன குழந்தை இல்லை. இந்த காலத்து பெண்களுக்கு படிப்பு உத்தியோகம்னு வந்ததுக்கு அப்புறம் கல்யாணத்தை பத்தி யோசிக்க அவகாசம் இருக்கிறதில்லைன்னு என்னமோ சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த விஷயமும் இதை பத்தின பேச்சும் எனக்கு வேடிக்கையா இருந்தாலும் இதை எப்படி சமாளிக்க போறோம்னு நினைக்கிறச்சே தர்ம சங்கடமாய் இருக்கு. இதை என்னத்துக்கு நான் சமாளிக்கணும்? பேசாமல் அம்மாவை கையை காண்பிச்சு விட்டுடலாம்னு தோணுறது. அம்மா என்ன பண்ணுவாள்? என் பொன் கெட்டு போயிட்டவள், அவளுக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லுவாளா என்ன?
இல்லைன்னா எல்லாரையும் மாதிரி அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுடுவோம்னு என்கிட்ட பந்தை திருப்பி விட்டுடுவாளோ? அப்போ நானும் எல்லாரையும் மாதிரி எனக்கொன்னும் இப்போ கல்யாணம் வேண்டாம்னு முந்தானையை விரல்ல முறுக்கிண்டு நிப்பேனா? வேடிக்கைதான். இல்லைன்னா மாமா சொன்னது மாதிரி எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற யோக்கியதை இல்லைன்னு ஆன தீர்மானப்படி அவளே தட்டி கழிச்சுடுறாளோ என்னவோ. எதுவானால் என்ன, இந்த ஜோக்கை பார்ப்போமேன்னு நினைச்சுக்கிறேன். அப்புறம் ஆர்கேவி கேட்கிறார், அண்ணா அத்து அட்ரஸ் வேணுமாம். ஓ, அதுக்கு என்ன தரேனேன்னு ஒரு காகிதத்தில் எழுதுறேன். அந்த காகிதத்தை அவர் கையில் கொடுக்கறச்சே சொல்றேன், சார் நீங்க அண்ணா அத்து அட்ரஸ் கேட்டேன், கொடுத்திருக்கேன், அவ்வளவுதான். அவ அட்ரஸை கொடுத்ததுனாலே கடைசியா முடிவு பண்ண வேண்டிய நான் முதல்லையே முடிவு பண்ணிட்டதா நீங்க முடிவு பண்ணிடாதேங்கோ, இது விஷயமா நான் நிறைய யோசிக்க வேண்டியது இருக்குன்னு வழக்கமா எல்லா பெண்களும் சொல்ற மாதிரி சொல்றேன். இன்னும் பேபி மாதிரி எனக்கு எதுக்கு சார் கல்யாணம் எல்லாம்னு நினைச்சுண்டு சிரிச்சிட்டேன். தேங்க்ஸ்ன்னு சொல்லி வாங்கிக்கிறார். என்னோட தலை கவிழ்ந்த மௌனம், பென்சில் சீவல், அட்ரஸ் கொடுத்தது, இந்த சிரிப்பு எல்லாமே அவரை மிஸ்லீட் பண்ணி இருக்கும்னு எனக்கு புரியுறது. இனிமே உங்களோட ஒன்னும் பேசுறதுக்கு இல்லை, எல்லாம் உங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன். சாயங்காலம் வரைக்கும் அங்கே இருப்பாளோன்னா உங்க அண்ணாவும் ஆபீஸ்ல இருந்து சாயங்காலம் வந்திருப்பார், அவர்கிட்ட பேசிக்கிறேன். அட்ரஸ் வாங்கிக்கத்தான் வந்தேன். நான் ஆத்துக்கு போய் அம்மாவை அழைச்சுண்டு போகணும், அரை நாள் லீவு போட்டிருக்கேனாக்கும்னு ரொம்ப உற்சாகமாக பேசிண்டு பாதி கல்யாணத்தை முடிச்சிட்ட மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிறார். ஆர்கேவி போனப்புறம் நான் இவருக்கு போன் பண்றேன். சாயங்காலம் நான் நேரே ஆத்துக்கு வந்துடுறேன், நீங்க ஆபீஸுக்கு வர வேண்டாம்னு சொல்றேன். ஆனா நீங்க இன்னைக்கு ஆத்துக்கு அவசியம் வரணும்னு வற்புறுத்துறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் இருக்குன்னு நானும் சஸ்பென்ஸா சொல்றேன். எனிதிங் அபவுட் மஞ்சுன்னு கேட்கிறார். நோனோ, என்னை பத்தின நியூஸ் தான்னு சொல்றேன். அவருக்கு ஒன்னும் புரியல. காட் ப்ரமோஷன்னு கேட்கிறார். நோ, நீங்க கெஸ் பண்ணவே முடியாது, நேரிலே வாங்கோ சொல்றேன். அட்லீஸ்ட் அப்படி ஒரு நியூஸை கேட்கிற சந்தோஷமாவது உங்களுக்கு கிடைக்கட்டும்னு சிரிக்கிறேன். சரி சரி, நேரிலே வந்து தெரிஞ்சுக்கினா போச்சுன்னு சொல்றார். வேற என்ன விஷயம்னு கேட்கிறார். நத்திங்னு சொல்றேன். ரொம்ப பிஸியா இருக்கியா?
நீங்க? ஒரு லெட்டரை டிக்டேட் பண்ணிக்கின்னு இருந்தேன். டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? ம், முடிச்சிட்டேன். உங்களை உங்க ஆபீஸிலே நீங்க பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறச்சே பார்க்கணும்னு தோன்றது. நான் இங்கே இருந்து கற்பனை பண்ணி பார்க்கறேன். ஆனாலும் தெளிவா தெரியல. ஒரு நாளைக்கு நான் உங்க ஆபீஸுக்கு வரப்போறேன்னு சொல்றேன். ஓ, நீ வந்ததே இல்லை இல்ல? How it happened? எனக்கு தோணவே இல்லையே. Why not you come today? இப்பவே வரியா? I will send the கார்னு பார்க்கறார். இன்னைக்கு வேண்டாம், இன்னொரு நாள் உங்களுக்கு சொல்லாமல் திடீர்னு வந்து நிக்க போறேன்னு சொல்றேன். ஓ எஸ்ங்கிறார். ஓகேன்னு பேச்சை முடிக்கிறேன். ஓகேன்னு இவரும் சொல்றார். ரிசீவரை நானும் வைக்கலே, இவரும் வைக்கலே. இவர் வைக்கட்டும்னு நான் காத்துண்டு இருக்கேன். நான் வச்சப்புறம் வைக்கலாம்னு இருக்கார் போல இருக்கு. வைங்கோன்னு சொல்றேன். இல்லை, நீ தானே கால் பண்ணே, நீயே தான் கட் பண்ணணும்னு சொல்றார். என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேள்னு மறுபடியும் தொடங்குறேன். ட்ரெஸ்ஸா? இரு பார்த்துட்டு சொல்றேன். ஏன்னா உன்னோட பேசிக்கினே இருந்தேனா மறந்துட்டது. Grey colour Dacron shoe, cream colour terrycot shirt, கிரேயும் ரெட்டும் கலந்த டை, பிளாக் ஷூஸ்னு நான் கேட்கறதுக்கெல்லாம் ரொம்ப சின்சியரா பதில் சொல்லிண்டு இருக்கார். இதே ட்ரெஸ்ஸோட வாங்கோ, நான் உங்களுக்காக லுங்கி வாங்கி வச்சிருக்கேன்னு சாயங்காலம் வாங்க போறத ஞாபகத்திலே வச்சுண்டு வாங்கிட்டதாகவே சொல்றேன். எப்போ வாங்கினே, எங்கே போய் வாங்கினேன்னு சின்ன குழந்தை மாதிரி குதூகலமா கேட்கிறார். எங்கேயோ எப்பவோ வாங்கினேன்னு பிகு பண்ணிக்கிறேன். இப்ப புரிஞ்சுக்கினேன் உன் சஸ்பென்ஸை. எனக்கு என்னவோ பிரசன்டேஷன் வாங்கி வச்சிருக்கேன். Am I right? இல்லை, டோன்ட் கெஸ்ன்னு அழுத்தமா சொல்றேன். சரி, இப்ப என்ன மணி ரெண்டரை ஆகுது, இன்னும் மூணு மணி நேரத்துல தெரிஞ்சிட போகுதுன்னு சொல்லிக்கிறார். ஓகே, கடைசியிலே நான் தான் பேச்சை முடிச்சு ரிசீவரை வைக்கிறேன். சாயங்காலம் ஆச்சு. இந்நேரம் அங்கே கணேசன் ஆத்திலே என்னென்ன நடந்துண்டு இருக்கும்னு கற்பனை பண்ணிண்டே டாக்ஸிலே ஏறி கடைக்கு போய் இவருக்கு மூணு லுங்கிகள் வாங்கிட்டு வந்திருக்கேன். லுங்கின்னா நன்னா தான் இருக்கு. இதை எதுக்கு வெளியிலே போகிறச்சே கட்டிண்டுடப்படாதாம், சாயிபு மாதிரி இருக்கும்னா. இருக்கட்டுமே, நல்லா மழை மழைன்னு இருக்கு. இவருக்கு பிடிக்குமோ? நான் என்ன செஞ்சாலும் இவருக்கு பிடிக்கிறது. மணி ஆகிறதே, இன்னும் இவரை காணோம்.
ராத்திரிக்கு சாப்பிட என்ன பண்றது? என்னோட ஒவ்வொரு வேளை சாப்பாட்டையும் நானே சுமந்துண்டு திரியிற மாதிரி இருக்கு. இவர்கிட்ட சொல்லியாவது ஒரு சமையல்காரிக்கு ஏற்பாடு செய்ய சொல்லணும். ரொம்ப போர் அடிக்கிறது. பசிக்கிறதுன்னா உடனே சாப்பிட முடியறதா? பசிச்ச உடனேதான் அடுப்பை பத்த வைக்க தோணுறது. பசிக்குமேன்னு நினைச்சு முன்கூட்டியே சமைச்சு வச்சுட்டா அன்னைக்குன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சாப்பிட பிடிக்க மாட்டேங்கிறது. ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம். இப்ப சாப்பிடுற நேரத்துக்கு வெஜிடேரியன் சாப்பாடு எங்கே கிடைக்கும்? சி, இதென்ன சாப்பாட்டை பத்தி இவ்வளவு யோசனை? இப்ப இன்னும் இவரை காணோமே. அதுக்குள்ளே நைட் சாப்பிட ஏதாவது செஞ்சு வச்சுடலாம். ரவா இருக்கு, வெஜிடபிள்ஸ் இருக்கு, உப்புமா பண்ணினா என்ன போருமே. கொஞ்சம் கேசரி பண்ணினாலும் நன்னா இருக்கும். இதுக்குத்தான் வேலை சுலபம். அடுப்பு எரியறது, நெய் மணக்கிறது. இவர் வந்துட்டார். கார் சத்தம் கேட்டு கையிலே கரண்டியோட வந்து எட்டி பார்க்கிறேன். சொன்ன மாதிரியே அதே ட்ரெஸ்ஸோட வரார். கையிலே மினி பார். சித்தே உட்காருங்கோ, வந்துடுறேன். நீங்க வர்றதுக்குள்ளே முடிச்சிடலாம்னு ஆரம்பிச்சேன்னு அடுப்பிலே இருக்கிறதை கிளறிண்டே இங்கே இருந்து கத்தறேன். ஒன்னும் அவசரமில்லை, டேக் your own டைம்னு பேப்பரை எடுத்து பிரிச்சுக்கிறார். எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்து இவரை நன்னா உத்து பார்க்கிறேன். நான் சொன்னேங்கிறதுக்காக ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு இதே ட்ரெஸ்ஸை பண்ணிண்டு வந்திருக்கார். தாடியை ட்ரிம் பண்ணிட்டப்புறம் நன்னா தான் இருக்கு. லுங்கியை எடுத்துண்டு வந்து இவர்கிட்ட கொடுக்கறேன். பார்த்துட்டு வெரி குட் வெரி குட்ங்கிறார். கொஞ்சூண்டு ஸ்வீட் சாப்பிடுறேளா? என்னவோ பண்ணி இருக்கேன், எப்படி இருக்கோன்னு சொல்லிண்டே ஒரு சின்ன தட்டிலே வச்சு ஸ்பூனும் போட்டு கொண்டு வந்து நீட்டறேன். உனக்குங்கிறார். உங்களை டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் சாப்பிடுறேன். ஸ்பூனாலே எடுத்து கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு பேஷ் பேஷ் ரியலி குட்னு கன்வின்சிங்கா வேற சொல்றார். சரி, ஸ்வீட் கொடுத்தாச்சு. How about the good news? என்னமோ சொல்ல போறேன் நீயேங்கிறார். ஐயையோ, என்னமோ அதுக்காகத்தான் நான் ஸ்வீட் கொடுத்த மாதிரின்னா ஆயிடுத்து. கஷ்டம். அதுக்கும் இதுக்கும் ஒன்னும் சம்பந்தமில்லைன்னு இந்த ஐடியாவை அவசர அவசரமா மறுக்கிறேன். நான் சம்மந்தப்படுத்திக்கிறேன்ங்கிறார் இவர். இன்னைக்கு லஞ்ச் அவர்லே ஆர்கேவி என்னை பாக்குறதுக்கு வந்தார். முதல்ல போன் பண்ணினார். பார்த்து பேசணும்னார். அம்மாவை பார்த்து பேசணும்னார். அம்மா இங்கே இல்லைன்னேன். கணேசனோட அட்ரஸை கேட்டார்.
அதுக்கப்புறமா விஷயத்தை என்கிட்டேயும் சொன்னார். இனிமேதான் இருக்கு ஜோக்னு சொல்லிண்டே உள்ளே போய் டம்ளரிலே ஜலம் கொண்டு வந்து வைக்கிறேன் இவருக்கு. கொஞ்சம் குரலை கிண்டலா மாத்திக்கிறேன். நக்கலா சிரிச்சுண்டே சொல்றேன். யாரோ அவருக்கு ஒரு கசினாம், விடோயராம், பெரிய ஐடியலிஸ்டாம். என்னை பொன் பார்க்கலாம்னு சொன்னாளாம் அவருடைய அம்மா. இந்த வேடிக்கையை பார்க்கறதுக்காக அட்ரஸ் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இந்நேரம் போயிருப்பார் அங்கே. நாளைக்கு இந்த பி ஜோக் ரொம்ப நன்னா இருக்கும்னு நான் சொல்லிண்டே இருக்கிறச்சே மந்திரஸ்தாயிலே குரலை மாத்திண்டு ரொம்ப சீரியஸா கேட்கிறார் அவர். What is there to joke about it? என்னோட சிரிப்பு டக்குன்னு நின்னுடுறது. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலே. இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு இவர் கேட்கிறார். இதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு யோசிக்கிறேன். இதை இவர் கேட்கறதுனாலே நான் யோசிச்சுத்தான் பதில் சொல்ல வேண்டி இருக்கு. என்னை பார்க்காமல் தட்டிலே இருக்கிற ஸ்பூனாலே எடுத்து சாப்பிட்டுண்டே எதையோ ஆழமா யோசிக்கிறார். அப்புறம் என்னை பார்த்து சிரிக்கிறார். சிரிச்சுண்டே சொல்றார், Indeed it is a good news. நான் உதட்டை பிதுக்கிக்கிறேன். நான் இதை இவ்வளவு அலட்சியமா ஒதுக்குறது இவருக்கு பிடிக்கலே போல இருக்கு. Ganga, really I consider this as a good news, but I டோன்ட்னு இவர் சொன்னதை நறுக்கிற மாதிரி நான் பதில் சொல்றேன். இவர் இங்கிலீஷ்லேயே தான் சொல்றார். அவசரப்படாதே, எங்கேயோ தூரத்திலே சம்பந்தம் இல்லாம இருக்கிற ஆர்கேவியோட ரோல் இருக்கே உன் லைஃப்லே, அது it is something remarkable. எதையோ சொல்ல போய் எங்கேயோ எக்கச்சக்கமா வந்து மாட்டின்ற மாதிரி நான் முழிக்கிறேன். என்னுடைய விருப்பத்திற்கு மாறா இவர் பேசினதே இல்லை. பேசவோ நினைக்கவோ மாட்டாருங்கிற நம்பிக்கையிலே இப்போ இப்படி வந்து மாட்டிண்டேன். இந்த விஷயத்திலே இவர் காட்டுற உற்சாகத்தையும் உறுதியையும் பார்த்தா இதை எப்படி நான் மறுத்து பேசுறதுன்னு பயமா இருக்கு. ஆனா நான் மறுத்துத்தான் பேச போறேன். ரெண்டு பேரும் எதுக்கோ தயாராகிற மாதிரி எங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பலத்தை சேகரிச்சுக்கிற மாதிரி மௌனமா இருக்கோம். பேசாமல் இந்த விஷயத்தை இதோட விட்டுட்டால் என்னன்னு எனக்கு தோன்றது. ஆனா இவர் விடமாட்டார் போல இருக்கே. நீங்க இதை பத்தி யோசிச்சது போரும்னு இவரை அடக்குற மாதிரி நான் சொல்றேன்.
இது உங்க கையிலேயும் என் கையிலேயும் இல்லை. பெண் கேட்க போயிருக்காளே அங்கே கணேசனும் எங்க மண்ணியும் ஏன் அந்த தெருவே நின்னு என் கதையை அவளுக்கு சொல்லாதோ? இதுல என்ன ஜோக்குன்னு கேட்டேளே, அது அவளுக்கு தெரியும். என்னை பெண் பார்க்க வந்த ஜோக்கை புரிஞ்சுண்டு இந்நேரம் அவ எல்லாம் சிரிச்சுண்டு இருப்பான்னு நான் சொல்றது இவருக்கு ரொம்ப கொடுமையா தோன்றது போல இருக்கு. நோனோ, அப்படியெல்லாம் நடக்காது. கடைசியா உன்னாண்ட வரும்போது நீ மட்டும் எஸ்ன்னு சொல்லிட்டியான்னா இது நிச்சயமா நடக்கும்னு உறுதியா சொல்றார். சரி, எல்லாம் முடிஞ்சு என்கிட்ட வரட்டும், அப்ப பாத்துக்குவோம்னு இந்த விஷயத்தை இத்தோட முடிக்கிறேன். ஆனா எனக்கு தெரியும் இது என்கிட்டே வராது. அப்படியே வந்தாலும் நான் அதுக்கு எஸ் சொல்ல போறதில்லை. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.